தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040. மதுரை சிந்தாமணி பகுதி ஆலமரத்தடியில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் ஆனது கோலாகலமாக தொடங்கப்பட்டது. இன்று காலை 7 மணி அளவில் யாகசாலையில் புனித நீர் குடங்களுக்கு வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இரவு 6 மணி அளவில் இரண்டாம் கட்ட பூஜை நடைபெற்றது. நாளை காலை 8:30 மணி அளவில் மதுரை ஆதீனம் அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா மற்றும் மறுமலர்ச்சி திராவிட கழக எம்எல்ஏ பூமிநாதன் ஆகியோர் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் ஆனது நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான ஊர் பொதுமக்களும் பக்த கோடிகளும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர்.
स्वाहा। पश्चिमे ॐ विष्णवे स्वाहा। यत्र पूर्वे साध्य।